ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B B R T exam பார்த்தீங்கன்னா தற்காலிக விடை குறிப்பு, அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து எப்போ வெளியிடுவாங்க, அதற்கான பத்திரிகை செய்தி வந்து எப்போ வெளியிடுவாங்க அப்படின்ற ப- பத்திரிகை செய்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து வந்து மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு நம்மளோட ஆன்சர் கீ வந்து அப்டேட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி எக்ஸாம் முன்னாடி நம்ம கொஷின்ஸ் பேப்பர் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, ஆஹ், நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் கீ வச்சு நம்ம ஒரு கட் ஆஃப் ரிசல்ட்ஸை பத்தி நம்ம சொன்னோம். இவ்வளோ மார்க்ஸ் நம்மளுக்கு வரும், எதெல்லாம் வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கும் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சிலபஸ், கொஷின்ஸ் பேப்பர் டஃப், இதை பத்தின தகவலுமே நம்ம வீடியோஸ்ல வந்து நம்ம போட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம பத்திரிகை செய்தி வந்து எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம் கம்ப்ளீட் ஆகி ஒரு ஒன் வீக் செவன் டேஸ்க்குள்ள வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பத்தின தகவல் கொடுத்து அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. ஸோ இந்த பத்திரிகை செய்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன அவங்க இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, எவ்வளவு பேர் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணாங்க, எத்தனை பேர் வந்து அட்டன் பண்ணாங்க, எவ்வளவு பேர் வந்து ஆப்சென்ட் ஆனாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து அவங்க கொடுப்பாங்க. பிளஸ் இதே மாதிரி டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கீ கொடுத்து இதுல ஏதாவது அப்ஜெக்ஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனையும் இந்த பத்திரிகை செய்தியில கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான லிங்க்குமே அவங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க்ல வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஸ்டின் மிஸ்டேக்கோ இல்லை வந்து ஆன்சருக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்த இருந்தால், ஓகேவா, நான் நேற்று வீடியோவே சொல்லியிருந்தோம். ஸோ இது மாதிரி மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ப்ரிஃபர்டா நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கான தகவலை வந்து நீங்க என்ன பண்ணணும், பிடிஎஃபா சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? பிடிஎஃபா நீங்க சேவ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க ரிலீஸ் பண்ணும்போது உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த தகவலை வந்து அப்லோட் பண்ணணும். மிக முக்கியமா நம்ம நம்ம பிடிஎஃப் ஃபைல வந்து அப்லோட் பண்ணணும். அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணும்போது தவறான விடை விடையோ இல்லை அப்படின்னா தவறான வினா வினாவோ இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதற்கான தகுந்த ஆதாரங்கள் இருக்கணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அகாடமிக் பேஸ் பண்ண பேஸ் பண்ண உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, ஸ்டாண்டர்டான மெட்டீரியல்ஸா இருக்கணும். ஓகேவா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்டாண்டர்டான மெட்டீரியல். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நீங்க ப்ரிஃபர்டா வச்சிருந்தீங்கன்னா, இதை நான் மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் சொல்ல கிடையாது, தமிழ்ல ஆரம்பிச்சு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இந்த இது காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ இப்போ இது எல்லாமே ப்ரிஃபர்டா வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த தகவலை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பிடிஎஃப் ஃபைல நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லும் போது நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்க இதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொடுப்பாங்க. அதை பத்தின வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவா நம்ம போகலாம். எப்படி வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக் வந்து நம்ம பண்ணணும், ஓகே, எந்தெந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மிஸ்டேக்கா இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகேங்களா? ஸோ எந்தெந்த கொஸ்டின் மிஸ்டேக்கா இருக்கு, எந்தெந்த ஆப்ஷன் வந்து மிஸ்டேக்கா இருக்கு. இப்போ ஒரு சில கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா சேம் ஆன்சர் வரும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்க வந்து ஆன்சர் தற்காலிக விடை குறிப்பில வந்து அவங்க வெளியிடும் போது நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ண அவங்களும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கவனமா நம்ம கவனிச்சு அதுக்கான வேலைகளை வந்து முன்னாடியே நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா அவங்க அந்த பத்திரிகை செய்தியை வெளியிடும் போது தற்காலிக விடை குறிப்பையும் வெளியிட்டு பிளஸ் அப்ஜெக்ஷன் ட்ராக் பத்தியும் அவங்க செய்தியும் கொடுப்பாங்க. அதுல நம்ம லிங்க்ல போய் இந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டா முடிச்சோம் அப்படின்னா அதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இதை கன்சிடர் பண்ணது உங்களுக்கு இண்டிவிஜுவலா ஒருத்தருக்கு மட்டும் இந்த மார்க் கிடையாது. ஓவராலா யார் யார் அந்த தமிழ்ல எழுதுனீங்களோ இல்லை இங்கிலீஷ்னா அவங்க எல்லாத்துக்குமே ஓவராலா எல்லாத்துக்குமே இந்த மார்க் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னா ஓவராலா எல்லா மேஜருக்குமே கிடைக்கும். இப்ப தமிழ் மட்டும் அப்படின்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் தமிழ் சப்ஜெக்ட் எழுதுற எல்லா தேர்வுகளுக்கும் அந்த மார்க் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு மட்டும் நம்மளுக்கு மட்டும் மார்க் கிடைக்கும்னு நினைக்க வேணாம், எல்லாத்துக்குமே அந்த மார்க் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸோ ஸோ அதனால வந்து இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்றதுக்கும் நீங்க தேவையான எவிடன்ஸ் எல்லாமே நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ அந்த பத்திரிகை செய்தி மிக விரைவில் வந்து ஏழு நாட்குள்ள வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டு தற்கால விடை குறிப்பையும் அவங்க வெளியிட்டுருவாங்க. ஸோ இது வந்து இந்த வீடியோ வந்து மெயினாக நம்ம எது மேக் பண்ணது அப்படின்னா அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணியும் அதுக்கான எவிடன்ஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஆன செய்தியும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம மேக் பண்ணுது. ஆஹ் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்க பல நிறைய எக்ஸாம்ஸ் நீங்க எழுதியிருப்பீங்க, அவங்களுக்கும் தெரியும். இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்குலாம் இது இந்த இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரியும். இப்ப தெரியாத தேர்வர்களா இருந்த மாதிரி அவங்களுக்கான செய்தி தான் இது. சரிங்களா? மிக முக்கியமா ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க பாருங்க, அவங்களுக்கான செய்தி தான் இந்த செய்தி. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து தவறான வினாக்களுக்கும் தவறான விடைக்குறிப்புகளுக்கும் நீங்க உங்களோட ப்ராப்பரான டெக்ஸ்ட் புக் எவிடன்ஸ் வந்து கம்பல்சரி நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால வந்து அந்த டெக்ஸ்ட் புக் எவிடன்ஸை கம்பல்சரி நீங்க சேகரிச்சிருங்க. ஏன்னா மிக விரைவில் இதற்கான உங்களுக்கு தற்காலிக விடைக்குறிப்பு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிட வாய்ப்புள்ளது. ஸோ ஏழு நாட்குள்ள இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து மிக விரைவில் இதற்கான அறிவிப்புகள் வந்து ஆசிரியர் தேர்வுமே வெளியிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அந்த வீடியோ மேக் பண்ணுது. தொடர்ந்து வந்து நம்ம எப்படி வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக் எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு சில தகவல்களும் பிளஸ் எந்தெந்த கொஸ்டின்ல வந்து ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்ற ஒரு தகவலும் நம்மளோட வீடியோஸ் அடுத்த வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்றோம். நன்றி, வணக்கம்.